Hello viewers, Pandian store today episode. ஹோட்டலுக்கு போகிறாங்க, இங்கேயே சாப்பிட போகிறோம் ஆமான்றாங்க. என்னாச்சு? இதுவும் நல்லா தான் இருக்கும் ஹோட்டலு. இல்லை அப்படி சொல்ல வரல, பெரிய ஹோட்டலாக இருக்குன்னு தான் பார்த்தேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆர்டர் பண்ணுறாங்க. உனக்கு என்ன வேணும்? எனக்கு பிரியாணின்றாங்க. எனக்கு ஒரு பரோட்டா போதுன்றாங்க. ஏ ஏன் பரோட்டா? அப்போ எனக்கு அதே சொல்லிடுன்றாங்க. இல்லை இருக்கட்டும், நீ ஆசைப்பட்ட மாதிரி பிரியாணி சாப்பிடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து கதிரை நினச்சி ஒவ்வொரு விதத்துலையுமே வந்து ராஜேஷ் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பரோட்டாவும் பிரியாணியுமே வந்துடுது. பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்தா நீ கொஞ்சம் போட்டுக்கணுவாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு பரோட்டா போதும் அப்படின்ட்டு அந்த பரோட்டாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி இருந்துட்டு இதில் கூட வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிற உனக்காக நீ எதுவும் பண்ணிக்க மாட்டேங்கிறல்லன்ட்டு ராஜி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டி இருந்துட்டு இங்கே பாருமா மயிலு, சீக்கிரமாக வந்து அந்த சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிடுமான்றாங்க. சரிங்க மாமா. மீனா அது என்னன்னு கொஞ்சம் பாருமா, அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணு. சரிங்க மாமா. மயிலாக்கா நான் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அது எல்லாமே எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன்னு மீனா சொல்கிறாங்க. ஆ சரிங்க மீனா அப்படின்றாங்க. ஒன்று ஐயோ இந்த மீனாவா, அவ்வளோதான் வசமாக மாட்டிக்கிட்ட இவக்கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. எனக்கு மட்டும் எங்கே தான் பிரச்சனை தேடி தேடி வருதோ தெரியல, எங்கே பார்த்தாலும் தேடி வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் வந்து மீனாக்கு சென்ட் பண்ணி விடுறாங்க ராஜி. அதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதிரும் ராஜி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதே மாதிரி அவங்க சந்தோஷமா இருக்கணும். பாவம் ராஜி இந்த லைஃப்ல இருக்க மாட்டா அப்படி இப்படின்னு நான் இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு, ரெண்டு பேரும் பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு பீச்சுன்னா ரொம்ப பிடிக்கும், பீச்சு போகலாமா? கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரி ஓகே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறமா காரில் கூட்டிகிட்டு போவாங்க. ராஜி நல்லா தூங்கிடுவாங்க. அந்த சாங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கதிர் சாங் ஒரு பக்கம் ரசிக்கிறாங்க, ராஜி ஒரு பக்கம் செம கியூட்டாக ரசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி தான் இவளுக்கெல்லாம் படுத்த உடனே தூக்கம் வருதோ தெரியல, சீட்டில் உக்காந்த உடனே இப்படி தூங்குறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏ ராஜி ராஜி அப்படின்றாங்க. ஓய் அப்படின்னு எவ்வளவோ எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் ஏன் கத்தவும் என்னாச்சு என்னாச்சுன்றாங்க. நீ இவ்வளோ நேரம் தூங்குறேன்றாங்க. தூக்கம் வந்துச்சு. கஸ்டமரு அவரா, அவர் சின்ன வேலைன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க சார். அது வரைக்கும் சும்மா என்ன பண்ணுறதுன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து என்ன இடம் இறங்கி பாருன்னு வாங்க. ஏ பீச்சா, நீ முடியாதுன்னா? ஆமாம் முடியாதுன்னு. இப்போ எப்படி? எனக்கு ரொம்ப ரொம்ப பீச்சுன்னா பிடிக்கும், ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படின்ட்டு ராஜி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பீச்சில் போயிட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே போயிட்டு தனியாக விளையாடுறது இது மாதிரி எல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கதிர் அதை ரசிக்கிறாங்க. ஏ நீ வா, இல்லை இல்லை எனக்கு நாளாக வர மாட்டேன், எனக்கு பீச்செல்லாம் அவ்வளோ பிடிக்காதுன்னுவாங்க. அப்படியா, நீ ரசிக்க தெரியாதவனா இருக்கியே அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமா போய் கல்லை வாங்கிட்டு வராங்க. அப்புறம் ராஜு வந்தோடனே இந்த கல்லுன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. உனக்கு பீச்சு பிடிக்குமா? பிடிக்கும், ஆனால் இது மாதிரியெல்லாம் தண்ணியில் விளையாடுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்றாங்க. அப்படியா, சரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு பாட்டு மேலே, ஒவ்வொருத்தருக்கு சிங்கர் மேலே, இது மாதிரி நிறைய ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் உனக்கு என்ன ஆசை இருக்குன்றாங்க. எனக்கு என்னன்னா நான் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்கணுன்றாங்க. என்ன ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி பேசுனா லைட்டாக அப்படின்றாங்க. ஆனால் என்னுடைய உண்மையான ஒரு விஷயம்னா அதுதான் அப்படின்ட்டு கதிர் சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க ராஜி. கதிர் இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.